ஸ்ரீ ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே, மருவூர் அரசியே. இப்போ என்ன பதிவுக்கு வந்திருக்கேன், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நிறையா ஆலயத்துக்கு வந்துட்டு போயிருந்தாங்க, ரொம்ப சந்தோஷம். 10 வயசு வரைக்கும் ஒரு வயசுக்கு ஒரு தாயத்து போட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஒரு ஒரு வயசுக்கும் ஒரு தாயத்து போட்டு அந்த குழந்தைங்களுக்கு போட்டோம்னா அடிபடாத, செய்யாது, கொள்ளாது. இப்போ குழந்தைங்களும் ஆரோக்கியமாக இருக்கும். வந்து குழந்தைங்களுக்கும் தாயத்து போட்டு போங்க. அதோட என்ன வியாபார ஸ்தலத்தில் அம்மா எனக்கு வியாபாரம் சரியில்லை அப்படின்னு நான் நினைக்கிற மக்களுக்கு, என்னுடைய பக்தர்களுக்கு, என்னுடைய ஆன்மீக மகன்களுக்கு ரொம்ப ஒரு வணக்கம், மகளுங்களுக்கு ஒரு வணக்கம். என்ன கேட்டிருக்கிறது என்னென்னா, நீங்கள் நல்லா காது கொடுத்து கேட்டுக்கோங்கம்மா, நல்லா கேட்டுக்கோங்க. கடல் தண்ணி ஃபஸ்ட்டு, ரெண்டாவது 3 ஆற்று தண்ணி, நாலாவது 3 குட்டை தண்ணி, 3 வேப்ப மரத்தோட வேப்பிலை தனித்தனியாக, புரியுதுங்களா? 1 லிட்டர் பன்னீர், புரியுதுங்களா? ஜவ்வாது, கோரோஜன், இதெல்லாம் மூணையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, புரியுதுங்களா? உங்கள் கைப்படாத அந்த 3 மரத்து வேப்பிலையை எடுத்து உங்கள் கடையில் தெளிச்சோம்னா ஓடாத கடை கூட வியாபாரம் நல்லபடியாக ஓடும். அம்மா நல்லபடியாக ஓடி இருந்த கடை திடீர்னு நின்றுச்சுமா அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கு தான் அந்த பதிவு. நீங்கள் இந்த பதிவிட நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் அதை செய்யுங்க. இதை கரெக்டாக நோட் பண்ணி வச்சுட்டு உங்கள் அறியாமல் தான் இருக்கும், நோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் இது பண்ணிடுங்க. அதே மாதிரி ஆற்று தண்ணி இல்லைம்மா அப்படின்னா கூட நீங்கள் 3 கிணத்து தண்ணி எடுத்துக்கோங்க. 3 கிணத்து தண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.